اللهم لك الحمد، اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم انفعنا بما علمتنا، اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا. எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்ததை பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எது பயன் தருமோ அதை நீ எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாயாக. அல்லாஹும்ம அஹீனி, அல்லாஹும்ம அஹீனா மா அலிம்தல் ஹயாத கைரன் லனா வதவஃபனா இதா அலிம்தல் வஃபாத கைரன் லனா. யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகில் வாழ்வது எங்களுக்கு ஹைராக இருக்குமேயானால், எங்களுக்கு சிறப்பாக இருக்குமேயானால், நாங்கள் நன்மையை சேர்க்கக்கூடிய மக்களாக இருப்போமேயானால் எங்களுக்கு யா அல்லாஹ் ஹயாத்தை தருவாயாக. இந்த உலகிலே உடல் நலத்துடன் வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகிலிருந்து பிரிந்து விடுவது தான் எங்களுக்கு ஹைர் என்று இருந்தால் எங்களை நீ அழைத்துக் கொள்வாயாக. நாங்கள் வாழ்ந்தால் பாவங்கள் தான் கூடுதலாக ஆகும், குற்றங்கள் தான் கூடுதலாக ஆகும் என்ற நிலை இருந்தால் எங்களை நீ வாழ வைத்து குற்றவாளிகளாக உன்னை வந்து சந்திக்கும் அந்த நிலையை உண்டாக்கி விடாதே அல்லாஹ். ரஹ்மானே, நீண்ட ஆயுளை தந்து நல்ல அமல்களை செய்யும் பாக்கியத்தையும் தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹஷ்யதக், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹஷ்யதக் ஃபில் கைபி வஷ்ஷஹாதா. நாங்கள் தனியாக யாருக்கும் தெரியாமல் மறைந்திருக்கும் போதும் உன்னை பயப்படக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எல்லோருக்கும் முன்னால் ஹாலிராக இருக்கும் போதும் நாங்கள் உன்னை பயப்படக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. மறைவிலும் உன்னுடைய அச்சத்தை கேட்கிறோம் யா அல்லாஹ், ஹாலிரிலும் உன்னுடைய அச்சத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வகலிமத்துல் இஹ்லாஸி ஃபிர் ரிலா வல் சந்தோஷப்படும் போதும், பொருந்து கொள்ளும் போதும், கோபங்கள் கொள்ளும் போதும் இஹ்லாஸாக செயல்பட, யாரின் மீதாவது நாங்கள் கோபப்பட்டால் சொந்த விஷயத்திற்காக கோபப்படாமல் யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்திற்காக கோபப்படுபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரிலாவிலும் கலபிலும் கோபத்திலும் பொருத்தத்திலும் எங்களுக்கு மன தூய்மையை தந்தருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக் நஈமன் லா யன்ஃபது, முடிவு பெறாத சுகபோகங்களை கேட்கிறோம் அல்லாஹ். வகுர்ரத ஐனின் லா தன்கதி, யா அல்லாஹ் துண்டிப்பாகாத கண்களுடைய குளிர்ச்சியை கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிதா பில் கதா, எதை எங்களுக்கு தீர்ப்பாக எழுதியிருக்கிறாயோ, எதை எங்களுக்கு விதியாக எழுதியிருக்கிறாயோ அதை நாங்கள் பொருந்து கொள்ளக்கூடிய நல்ல அடியார்களாக ஆக்கி வைப்பாயாக. வபர்தல் ஐஷி பஅதல் மௌத், மௌத்துக்கு பின்னால் குளிர்ந்த வாழ்க்கையை யா அல்லாஹ் உயர்ந்த வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. வலர்தத்தன் நظரி இலா வஜ்ஹிக், உன்னுடைய திருமுகத்தை பார்த்து பார்த்து இன்பம் அடைபவர்களாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பாயாக. வஷௌக இலா லிகாயிக், உன்னை பார்க்க வேண்டும், உன்னை சந்திக்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்ற ஆர்வத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ضراء முதிர்ரா, கெடுதி தரும் சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வஃபித்னத்தின் முதில்லா, எங்களை கெடுத்துவிடும் பலா முசீபத்துகளிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம ஸய்யின்னா, அல்லாஹும்ம ஸய்யின்னா பிஸீனத்தில் ஈமான், ஈமானுடைய அழகை கொண்டு எங்களை அழகுபடுத்துவாயாக. அல்லாஹும்ம ஸய்யின்னா பிஸீனத்தில் ஈமான், ஈமானுடைய அழகை கொண்டு எங்களை அழகுபடுத்துவாயாக. வஜஅல்னா ஹுதாத்தம் முஹ்ததீன், வஜஅல்னா ஹுதாத்தன், யா அல்லாஹ் வழி நடத்துபவர்களாக, மற்றவர்களை நேரான பாதையில் நடத்துபவர்களாக, முஹ்ததீன் யா அல்லாஹ் ஹிதாயத்து பெற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. நாங்களும் ஹிதாயத்து பெற்று மற்றவர்களுக்கும் ஹிதாயத்தை காண்பிக்கக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.